ஆடிப்பெருக்கு ஆடி மாதத்தில் வரும் பதினெட்டாம் தேதி ஆடிப்பெருக்கு என்று கொண்டாடப்படுகிறது. இதை பதினெட்டாம் பெருக்கும் என்றும் ஆடி பதினெட்டு என்றும் அழைக்கிறோம். பொதுவாக தமிழ் விழாக்கள் நாட் நாள்களில் எண்ணிக்கை அடிப்படையாக கொண்டு கொண்டாடப்பட மாட்டோம். ஆனால் இந்த ஆடிப்பெருக்கு விழா மட்டும் ஆடி மாதம் பதினெட்டாவது நாள் என நாளில் அடிப்படையில் கொண்டாடப்படுகிறோம். குறிப்பாக காவிரி தாய்க்கு நன்றி தெரிவிக்கும் நாளாக இந்த ஆடிப்பெருக்கு கொண்டாடுகிறோம். தென்மேற்கு பருவத்தில் பெய்யும் மழையினால் அனைத்து ஆறுகளும் நிரம்பி வழியும். இதையே ஆற்றுப்பெருக்கு என்பர். இதனால் உழவர்கள் நம்பிக்கையுடன் விதை விதைப்பார்கள். இந்த சமயத்தில் நெல், கரும்பு போன்றவற்றை விதைத்தால்தான் தை மாதத்தில் அறு அறுவடை செய்ய முடியும். இதற்காக நதிகளை தெய்வமாக கருதி போற்றி வணங்குகிறோம், பூஜைகள் செய்கிறோம். பின் உழவு வேலையை தொடங்குகின்றோம். இதனால் தான் இதை ஆடிப்பட்டம் தேடி விதை என்று பழமொழியும் உருவானது. இந்த விழா தமிழ் பண்பாட்டின் சிறப்பு வாய்ந்த பண்டிகை. ஒவ்வொரு மக்களும் ஆற்றங்கரையில் கூடி நின்று ஆற்றுப்பெருக்கை கண்டு களிப்பர். அந்த தினம்தான் மக்கள் ஆற்றில் குளித்துவிட்டு ஆற்றங்கரையில் பூஜை செய்து அந்த இடத்தை பிடித்து கொள்கின்றனர். அந்த இடத்தை பசு சாணத்தால் மொழுகி அதை சுத்தம் செஞ்சு அதில் வாழை இலையை விரித்து அகல் விளக்கேற்றி வைத்து மேலும் வழிபாட்டில் வெத்தலை பாக்கு எலுமிச்சை பழமும் வச்சு ஊதுவத்தி காமிச்சு கற்பூரம் காமிச்சு வழிபடுறாங்க. தங்களுக்கு தடங்கல் இல்லாத விளைச்சலும் வேண்டி நீருக்கு நன்றி சொல்லுதலும் நன்றி செலுத்தும் விதமாக வாழை மட்டையில் விளக்குகள் ஏற்றி அதை ஆற்றில் விடுவாங்க. அது மட்டுமல்லாமல் வீட்டில் பலவிதமான கலப்பு உணவையும் தயார் செய்து வந்து ஆற்றங்கரையில் குடும்பத்துடன் நண்பர்களுடன் மகிழ்ச்சியோடு உணவை உண்பார்கள். ஆடிப்பெருக்கன்று புதிதாக திருமணமானவர்கள் தங்கள் தாலியில் உள்ள மஞ்சள் கயிற்றை நீக்கிவிட்டு புதிய மஞ்சள் கயிற்றை தன் கணவன் கையால் கட்டி கொள்வார்கள். இதன் மூலம் அவர்களது மாங்கல்ய பாக்கியம் நீடிக்கும் என்பது வாழ்க்கைக்கு சிறப்பாக அமையும் என்பதும் நம்பிக்கையாக உள்ளது. திருமணமாகாத பெண்களும் அம்மனை வேண்டி மஞ்சள் கயிறு கட்டி கொள்கின்றனர். இவ்வாறு செய்வதன் மூலம் அடுத்த ஆடி மாதத்திற்குள் அவர்களுக்கு திருமணம் நிச்சயமாகும் என்ற நம்பிக்கை. ஆடிப்பெருக்கு நாளன்று திருவரங்கம் கோவில் இருந்து உற்சவ சாமிக்கு நம்பெருமான் புறப்பட்டு அம்மா மண்டபம் படித்துறைக்கு தங்கப்பல்லக்கில் வருவாங்க. அங்கு சுவாமிக்கு திருமணமும் நடக்கும். மாலை வரை பெருமாள் அங்கே வீற்றிருப்பார். பெருமாளின் சீதனமாக தாலி பொட்டும் பட்டு மற்றும் மாங்கல்ய பொருட்களும் ஆற்றில் விடுவாங்க.